அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வயிது குல்தும் யா மூசா லன் நஸ்பிர அலா துஆமி வாஹித். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, ஒரே உணவை உண்டு அந்த உணவிலே நாம் பொருதியாக இருக்க மாட்டோம். ஃபதுஉ லனா ரப்பக யுஹ்ரிஜ் லனா மிம்மா தும்பிதுல் அர்லு மின் பக்லிஹா வ கிஸ்ஸாயிஹா வ ஃபூமிஹா வ அதசிஹா வ பஸலிஹா. பூமி விளைவித்து தருகின்ற அதன் கீரை, வெள்ளரிக்காய், வெள்ளை பூண்டு, கோதுமை, கடலை, பருப்பு வகைகள், வெங்காயம் முதலாம் இவைகளிலிருந்து எமக்கு வெளிக்கொணருமாறு எங்களுக்காக உங்கள் இறைவனிடத்து பிரார்த்தனை புரியுங்கள். கால அதஸ்தப்திலூன அல்லதி ஹுவ அத்னா பில்லதி ஹுவ ஹைர். எது நல்லதாக இருக்கிறதோ அதற்கு பதிலாக எது மிக தாழ்ந்ததாக இருக்கிறதோ அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளப் போகிறீர்களோ? இஹ்பிது மிஸ்ரன் ஃபைன்னலக்கும் மா சஅல்தும். அப்படியானால் நீங்கள் இங்கிருந்து சென்று ஒரு நகரில் இறங்குங்கள், நீங்கள் கேட்டவைகள் உங்களுக்கு ஆங்குண்டு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடம் சொன்னார்கள், கேட்டார்கள். வல்லுரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனத்து. அவர்கள் மீது இழிவும் எளிமையும் விதிக்கப்பட்டன. வபாஉ பிகலபின் மினல்லாஹி. இறைவனில் நின்றுமுள்ள கோபத்தையும் அவர்கள் அடைந்து கொண்டார்கள். ذَلِكَ بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ. அது அவர்கள் அல்லாஹ்வின் திருவசனங்களை நிராகரிக்கிறவர்களாகவும் சத்தியத்துக்கு மாறாக நபிமார்களை அவர்கள் கொலை செய்கிறவர்களாகவும் இருந்தனர் என்பதனாலேயாம். ذَلِكَ بِمَا عَصَوْا وَكَانُوا يَعْتَدُونَ. அவர்கள் இறை கட்டளைகளுக்கு மாறுபட்டு பாபம் செய்து கொண்டிருந்தமையாலும் மற்றற அநீதி செய்து கொண்டிருந்தமையாலும் ஏற்பட்டதாகும். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.